ஜார்க்கண்டில் கட்டுக்கட்டாக 32 கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்ட வழக்கில் அமைச்சரின் தனிச் செயலர் மற்றும் அவரது வீட்டு பணியாளரை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். ஜார்க்கண்ட் மாநில ஊரக வளர்ச்சித்துறையில் லஞ்சம் வாங்கிய வழக்கில் இளநிலை பொறியாளர் சுரேஷ் பிரசாத் வர்மா என்பவர் கடந்த 2019ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டார். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் உறவினர் அலோக் ரஞ்சன் பெயரில் அவர் சொத்துக்களை வாங்கி குவித்தது தெரியவந்தது. இந்த முறைகேடு வழக்கில் சுரேஷ் பிரசாத் வர்மாவுக்கும் ஊரக வளர்ச்சித்துறை தலைமை பொறியாளர் வீரேந்திர ராமுக்கும் தொடர்பு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அவரிடமிருந்து சுமார் 39 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துகள் முடக்கப்பட்டன. வீரேந்திர ராம் தனது கணக்காளர் மூலம் லஞ்சம் வாங்கிய பணத்தை சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஈடுபட்டதும் விசாரணையில் தெரியவந்தது. இந்நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஆலம்கீர் ஆலமின் தனிச் செயலாளர் சஞ்சீவ் லால், வீட்டு சமையலரான ஜஹாங்கீர் என்பவரின் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நேற்று சோதனை நடத்தினர். அப்போது ஒரு அறையில் குவியல் குவியலாக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 500 ரூபாய் கட்டுகளை கண்டுபிடித்தனர். இந்த அறையில் மட்டும் 32 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் மற்றொரு இடத்தில் இருந்து 3 கோடியே 23 லட்சம் ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. இதையடுத்து சஞ்சீவ் லால் மற்றும் அவரது வீட்டு பணியாளர் ஜஹாங்கீர் ஆலமை சட்டவிரோத பணப்பரிவர்த்தனை தடுப்புச் சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை கைது செய்துள்ளது. பறிமுதல் செய்யப்பட்ட பணம் தலைமை பொறியாளராக இருந்த வீரேந்திர ராம் லஞ்சமாக வாங்கிய பணமா அல்லது அமைச்சருக்காக தனிச் செயலாளர் வாங்கி வைத்த லஞ்ச பணமா என்பது குறித்து பல்வேறு கோணங்களில் விசாரணை நடைபெற்று வருகிறது. இதனிடையே இந்த வழக்கிற்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் தான் எந்த தவறும் செய்யவில்லை என்றும் ஆலம்கீர் ஆலம் விளக்கமளித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.